ஒற்றை அடிக்கணும், மளிகை சாமான் டப்பாலாம் இப்படி தூங்கிட்டே எடுத்து
ரெண்டு பெட்ரூம் என்னமோ பத்துக்கு பத்து ரூம் தான். ஆனால் தோண்ட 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 அப்படியே புதையல் மாதிரி வந்து காட்டவே காட்டாத ஒரு ரூம் நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறேன் உங்களுக்கு.
வச்சிருந்தேன். அதுக்கு
எடுத்துன்னு வர சொல்லு. இந்த
வடை போட்டுட்டு அப்படியே பூஜை பண்ண சாமிக்கு பூ வந்து நேத்ரா சக்கரை பொங்கலுக்கும் வீட்டு வேலை பார்க்குறாங்களே, அவங்க ஒரு நாலு பேர் தங்கியிருக்காங்க.
அதை வந்து நான் இங்கே போட்டு.
Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆயுத பூஜைலாம் வந்துருச்சுங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டு ஆயுத பூஜை எப்படி போகுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இந்த ஆயுத பூஜை வரப்போகுதுனாலே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா வீடை க்ளீன் பண்ணணும், ஒற்றை அடிக்கணும், மளிகை சாமான் டப்பாலாம் கழுவணும். இதுதான் இந்த கவலை தான் எனக்கு வந்துருச்சு. எப்படியோ கொஞ்சம் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே முடிச்சு, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, படைக்கிறதுக்குள்ளே அதையும் முடிச்சோம். இன்னைக்கு வந்து சமையலும் போயிட்டு இருக்கு. நான் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணி தான் வந்து படைப்பேன். சக்கரை பொங்கல், தேங்காய் சாதம், புளி சாதம், வடை, பாயாசம், எக்ஸ்ட்ரா வந்து பிசிபில்லாபாத் கொஞ்சம் பண்ண போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பேர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து பையாக்கெல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் படைச்சிட்டு கொஞ்சம் பிரசாதம் வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். முக்கால்வாசி முடிச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா பிஸ்பில்லாபாத்துக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. சுண்டல்லாம் வந்து அவிச்சிட்டேன். இதெல்லாம் வந்து தாளிக்கணும். ஏன்னா நேத்ரா தூக்கம் வருதா? நேத்ராக்கு வந்து காலையிலேருந்து எழுப்பி வேலை வாங்கிட்டே இருக்கேன். எப்பம்மா என்னை தூங்க விடுவீங்கன்னு கேட்டுட்டு இருக்கா. சாமி கும்பிட்டு தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே, இதுக்கு வெள்ளத்தை போட்டு நம்ம வந்து கொட்டாவே விட்டுட்டு இருக்கா பின்னாடி வெள்ளத்தை போட்டு போயிட்டு அடுத்து என்னென்ன வேலை பண்றதுன்னு பார்க்கலாம். இப்படி தூங்கிக்கிட்டே எடுத்தீங்கன்னா எந்த டேக் ஒழுங்கா வருதுன்னு உனக்கு எப்படி தெரியுமா? ம் லீவ் விட்டாதான் நேத்ராக்கு தூங்குறதுக்கு சான்ஸ் கிடைக்குது. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ஆயுத பூஜை மூணாவது சனிக்கிழமை நிறைய விசேஷ நாள்களே வந்துடுது. அப்படியே வந்து வெல்லம் கரெக்டாக அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சேமியா வந்து வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். பாயசத்துக்கு பால் ரெடியாக காய்ச்சி வச்சுட்டேன். இதை இதுக்குள்ளே வந்து நம்ம அப்படியே வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதான், பாயாசமும் வந்து ரெடிங்க. அவ்வளோதான், வெண்மை நிற அம்மனுக்காக வெள்ளை நிற பால் பாயாசம் ரெடி. இங்கே பாருங்க, நான் கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்து தான் உடை வந்து அணிந்திருக்கேன். எவ்வளோ நான் அழகாக தமிழில் பேசுகிறேன் இல்லைங்க. எப்போ பாரு பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை வந்தாலும் எந்த வெள்ளை புடவை இருக்குன்னு தேடிக்கிட்டோம். சிலர் வந்து வெள்ளைனா வெறுப்பாங்களா, நான் வெள்ளைனா நேசிப்பேன். என் மனசு மாதிரி, என் புடவையும் வெள்ளை. நேத்ரா வந்து கதுக்கெலாம் வந்து பொட்டு வைக்க சொன்னேன். அப்புறம் ஃப்ரிட்ஜு, மிக்சி, கிரைண்டரு கொட்டாவியாக விட்டுட்டு இருக்கேன் பின்னாடி, உங்களுக்கு தெரியாது. இப்போ வெளியெல்லாம் வண்டி கழுவிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நேத்ராமா எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. அங்கேயே வை.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தோரணம் ரெடி ஆயிடுச்சு. பொட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். படையலுக்கு கொஞ்சம் பொருள்லாம் இங்கே எடுத்துட்டு வந்து வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு ஆற வச்சிருக்கேன். சாதம் தேங்காய் சாதத்துக்கும் புளி சாதத்துக்கும் சாதமும் வடிச்சு தோரணம் பார்த்தீங்கன்னா வாசல்ல கட்டுறதுக்கு அழகாக ரெடி பண்ணியாச்சு. என் ஹஸ்பண்ட் தான் ரெடி பண்ணாங்க. நேத்ரா அம்மா வந்து பொட்டெல்லாம் வச்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாங்க இதெல்லாம் செட் பண்ணிட்டு சமையல் வேலை பாதி முடிஞ்சிடுச்சு. கரெக்டாக கேட்குமா, டிவி வேற போயிட்டு இருக்கு, பேசுவா. அடுத்து பார்த்தீங்கன்னா தோரணம்லாம் கட்டிட்டு வாழை மரம்லாம் செட் பண்ணணும். உங்களுக்கு நான் சாமியை காட்டுறேன் வாங்க. எங்கள் வீட்டு சாமி பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சு புத்தாடையெல்லாம் உடுத்தி அழகாக ரெடிட்டாங்க. பார்க்கலாமா? டன் டன் டடான். இன்னும் பூலாம் போடலை பாருங்க. சூப்பராக ரெடி ஆயிட்டாங்க. சரஸ்வதி தேவி அம்மா அழகாக ரெடி ஆயிட்டாங்க. எல்லா சாமியும் பார்த்தீங்கன்னா தொடச்சி முடிச்சு க்ளீன் பண்ணி அவங்கள அழகாக குளிப்பாட்டி பன்னீரெல்லாம் தெளிச்சு சூப்பராக ஆயிட்டாங்க. பிள்ளையார் பார்த்தீங்களா சும்மா ராஜ அலங்காரத்தில் இருக்க மாதிரி இருக்காரு. ரெண்டு பெட்ரூம் என்னவோ பத்துக்கு பத்து ரூம் தான். ஆனால் தோண்ட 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 அப்படியே புதையல் மாதிரி வந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு ரூமும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் இருந்தால் மட்டும்தான் ஒன் டே ஃபுல்லாக பண்ண முடியுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போகும்போது அவருக்கு மொத்தம் மூணு ஷிஃப்ட் வரும். ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போகும்போது பசங்களும் காலைல அனுப்பிட்டு நான் ஒரு ரூம் ஒரு ஹால் ஃபுல்லாக நான் ஒண்டியுமே க்ளீன் பண்ணுவேன். இப்போ வந்து இந்த கால்லாம் இந்த மாதிரி ஆனதுலேருந்து என்னால் பண்ணவே முடியல. எல்லாரையும் வச்சுட்டு தான் நான் க்ளீன் பண்ணி முடித்தேன். சக்ஸஸாக பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் முடிச்சாச்சு. இன்னும் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அதாவது உங்களுக்கு காட்டவே காட்டாத ஒரு ரூம் நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறேன் உங்களுக்கு வாங்க. ஏன்னா பாதி க்ளீன் பண்ணியிருக்கோம், இன்னும் பாதி பண்ணலை. பாருங்க, இந்த ரூம்ல வந்து இது வந்து ஒரு சின்ன பீரோ. டெய்லி வியர் சாரீலாம் இந்த பீரோல தான் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் மிஷின் வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் இது மேலே வச்சுட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பீரோ இருக்கு. இதை வந்து நான் எனக்குன்னு வாங்கினேன். என் வீட்டுக்கார் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அது வந்து எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் நான் கொஞ்சம் கேடி வேலை பண்ணுவேன், பாதி வந்து சண்டை போட்டு வாங்கி வச்சிருக்கேன். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குங்க. இதை க்ளீன் பண்ணுறதான் பெரிய வேலை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சைடு கொஞ்சம் ஷெல்ஃப்லாம் வந்து பாதி பண்ணலை. அது ஈவினிங்குள்ளே பண்ணி முடிக்கணும். சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து உங்களை பார்க்குறேன். சமையல்லாம் முடிச்சுட்டு நானும் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டேங்க. ஃபைனலாக நம்ம வடை போட்டுட்டு அப்படியே பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா என் பர்த்டேக்கு வந்து ஷரத் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ண சாரீ. வீடியோ போடுன்னு சொன்னால் போடவே இல்லை. யார் யார் என்னென்ன கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு. சாரீ எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதான். சுவாமிக்கு பூ வந்து நேத்ராவை போட சொல்லி கொடுத்துட்டு நம்ம வந்து வடையை முடிச்சலாம். என்னென்ன பண்ணிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. என்னென்ன பண்ணிக்கணும்னு பார்க்கலாமா? வாங்க நம்ம இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். இனிப்புலேருந்து ஆரம்பிக்கலாம். சக்கரை பொங்கல், வெண்மை நிறத்தில் பால் பாயாசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்தில் தேங்காய் சாதம். எல்லாம் வெண்மையாக தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. சரஸ்வதி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா வெண்மையில ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி சாதம் பார்வதி தேவியை நினச்சி பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஸ்பில்லாபாத், நீங்கள் வந்து மகாலட்சுமி அன்னை தாயாருக்கு கூட சொல்லலாம். இந்த பக்கம் சுண்டல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடை, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நேத்ராக்கு ஒரு குறை இருக்குங்க, என்னன்னு கேட்குறீங்க, அப்பளம் இல்லையா, அது முடிஞ்சா அப்புறமா பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன். அவ்வளோதான், எல்லாருமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ படையில போட்டு நம்ம படைச்சிட்டு சாப்பிடலாம். அவ்வளோதான், எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நேத்ரா கூட ரெடி ஆயிட்டா. என்ன நேத்ரா, ரெடி தானே? சாமி கும்பிட்டுலாமா? அப்பளம் மட்டும்தான் குறையா இருக்கா? ஓகே சரி வா, எல்லாத்தையும் எடு. பூவெல்லாம் எடுத்துக்கோ, அந்த பூ கவர்ல இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோ போலாம் பைக்குக்கு. ம் வா, விளக்கு ஏத்திடலாங்க. வா. நமக்கு ஓம் தீபலட்சுமி நமக்கு, ஓம் தீபலட்சுமி நமக்கு. சரஸ்வதி அம்மன் வந்து எங்க வீட்டுல தான் வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி அவ்வளோ அழகா வந்து ரெடி ஆயிருக்காங்க பாருங்க. அவ்வளோ அழகா அப்படியே கலையா உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. லாஸ்ட் இயர் இந்த இயர் தாங்க வந்து அந்த ஒன்பது பத்து நாள் நம்ம வந்து பூஜை பண்ணுவோம் இல்லையா, கொலு வைக்கிறவங்க எப்படி வழிபடுவாங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நானுமே வழிபடுவேன். காலையில வந்து நாலு மணிக்கு எழுந்து அஞ்சு மணிக்குள்ள எல்லா பூஜைகளும் முடிச்சு நெய்வேத்தியமும் வச்சு கோவிலுக்கும் வந்து போயிட்டு வருவேன். ஆஹ் மூணு நாள் மூணு நாள் அது மாதிரி பிரிச்சுப்பாங்க. அதாவது அம்மனுக்கு மூணு நாள், மகாலட்சுமி அன்னை தாயாருக்கு மூணு நாள், சரஸ்வதி தேவிக்கு மூணு நாள் பிரிச்சு வழிபடுவோம். அதுக்கேற்ற மாதிரி பிரசாதம், ஸ்லோகம் எல்லாமே இருக்கு. எல்லாமே டைரியில் எழுதி வச்சு கரெக்டாக ஃபாலோ பண்ணிப்பேன். எனக்கு தெரியலனா கூட நான் சிலதெல்லாம் பார்த்து கரெக்டாக பண்ணுவேங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தினத்தந்தியில் வந்து ஆன்மீக மலர்னு வரும். செவ்வாய்க்கிழமை ஆனால் அந்த புக் வரும். அதில் கொடுத்துருப்பாங்க நிறைய குறிப்புகள். அந்த புக் மட்டும் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். அதில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிப்பேன். இப்போ தான் வந்து யூடியூப்லாம் பார்த்து பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து யாருனா பெரியவங்க சொல்லுவாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி புக்ஸ் பார்த்து நம்ம கற்றுப்போம் இல்லையா. நிறைய வந்து நான் புக்ஸ் பார்த்து தான் நிறைய வந்து கற்றுக்கிட்டேன். அதுலேருந்து தான் எல்லாமே வந்து ஆசையாக வழிபாடு பண்ணுவேன். இது செய்யணும் அப்படின்ட்டு எல்லாரும் செய்கிறாங்கன்னு இல்லை, நமக்கு ஆசை வந்து நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுவோம். கொலுலாம் வைக்கிறது பெரிய ப்ராசஸ். அதனால அம்மன் மட்டும் நான் வச்சு வழிபாடு பண்ணுவேன். இந்த முறை பார்த்தீங்கன்னா எளிய முறையில் ரொம்ப அழகாக மனசுக்கு திருப்தியாக வந்து வழிபாடு பண்ணியாச்சு. கடவுளுக்கு வந்து நம்ம எப்படி கும்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம நம்மளால முடிஞ்சதை ஆத்மார்த்தமாக வச்சு பண்ணுறோமா அதுதான் வந்து எதிர்பார்ப்பாங்க. அதுதான் வந்து நம்மளுமே பண்ணுறோம். அவங்க இவ்வளோ இதுவாக பண்ணுறாங்க, நம்ம வந்து இப்படி பண்ணுறோமே அப்படிலாம் எப்பவுமே நினைக்கக்கூடாது. நம்மளால என்ன முடியுதோ அதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டு போகலாம். ஜாக்கி பயந்துட்டியாப்பா? பயந்துட்டியா? அச்சோ.
படைச்சு முடிச்சு பசங்களுக்கு வந்து சாப்பிட வச்சாச்சுங்க. இப்போ மேலே வந்து வீட்டு வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க ஒரு நாலு பேர் தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பிரசாதம் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கேன். முடிச்சுட்டு தான் நம்ம வந்து சாப்பிடணும். நம்ம வீட்டில் ரெண்டுக்கு இருக்க தம்பிங்களுக்கும் வச்சு கொடுத்தாச்சு. அப்புறம் இவங்களுக்கு வச்சிடலாம் ஃபர்ஸ்ட். நம்ம வடை இப்போ தான் சூடாக போட்டுட்டு வந்தேன், சூடாக இருக்குது. எல்லா சாதத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிடலாம். நம்ம வீட்டில் இருந்து தாங்க ஒவ்வொரு பழக்கமே வரும். எங்கள் அப்பாலாம் வந்து படைச்சு முடிச்சதுக்கப்புறம் யாருக்குன்னா சாப்பாடு போட்டுட்டு தான் வந்து சாப்பிடுவாங்க. கிராமம் தான், ஏன்னா வயசானவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க. ஸோ வீட்டில் இருந்து வந்த பழக்கம் தான். நம்ம குழந்தைங்களும் நம்மளை பார்த்து தான் நிறைய விஷயம் கற்றுப்பாங்க. ஓ, இதெல்லாம் பண்ணால் யாருக்குன்னா கொடுக்கணுமா அப்படிங்கிறத. உங்கள் பசங்க உங்ககிட்ட இருந்து என்ன நல்ல பழக்கம் கற்றுக்கிட்டாங்க, இல்லை நீங்கள் யார்கிட்ட என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து வந்து பாயாசத்தை ஊற்றி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கொடுத்து விட்டுடலாம் நம்ம. எனக்கும் பசிக்குது. வாப்பா, அவ்வளோதாங்க, பையாக்களுக்கு வந்து கொடுத்து விட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you. அப்படி சரி, ஓகே, பாய்.